வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஆண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது நீங்கள் சொன்ன தேதியில்தான் பணவரவு வருகிறது நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்கள் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள் நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்றுமதத்தினரும் கூறியுள்ளார்கள் இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவிலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன் அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட் வாயிலாக ஜோதிடத்தை அறிவிலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகா ஜோதிட தியான டிரஸ்ட் அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள் பணமாகவோ பொருளாகவோ அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபோட் மீல் இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம் நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த சத்குருஜி மேரு சேனலை செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் அழுத்தி விடுங்கள் இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே குடும்பத்தில் பல விதமான குழப்பங்கள் ஆரம்பிக்குதுங்க ஆனால் இந்த மாதம் ஆரம்பிச்சு ரெண்டு நாள் கடிச்ச அப்புறமா மொத்தத்தில் இந்த மாதம் கடன் வாங்கியே குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலைகளில் தான் இருக்கு இதுல வேற எல்லாரும் தனுசு ராசி ஏழு ரசி முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு அது வேற டிபார்ட்மெண்ட் இது வேற டிபார்ட்மெண்ட் வண்டி வாகனம் ஓட்டும்போது போது எச்சரிக்காருங்க பின்னாடி மண்டை குறி வச்சே தான் வந்து விபத்துக்கள் நட குற்காலம் நல்ல காலம் பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் பிள்ளைகள் நல்வாழ்வு நல்லா இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை செல்ல வருகிறார் ஜோதிட சத்குருஜி மகரு தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைப்பொருள் ஞானி வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிலே நான் தற்போது சோபகிறது வருடம் மார்கழி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாப்பலனை கூற உள்ளேன் காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள் நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள் அந்திரங்கள் சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன் அதுதான் தின ராசி பலன் வார ராசி பலன் மாத ராசி பலன் வருட ராசி பலன் குரு பயிற்சி பலன் சரி பயிற்சி பலன் ராகேதி பயிற்சி பலனை தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம் நன்றி வணக்கம் என்ன தனுசரா என்பர்களே உங்களுக்கு தானே இப்போ காட்டில் மழை ஏழை சனி விலகிடிச்சு வக்ரத்துலேயும் வந்து சனி போயிட்டான் ரைட் இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே குடும்பத்தில் பல விதமான குழப்பங்கள் ஆரம்பிக்குதுங்க ஆனால் இந்த மாதம் ஆரம்பிச்சு ரெண்டு நாள் அப்புறமா ஒன்பதுன்ற தொகை நாலுன்ற தொகை மூணுன்ற தொகை மூன்று தொகை உங்களுக்கு வருது இந்த மாதம் பதினாறாம் தேதினா பதினெட்டுல இருந்து இருபத்தோரு தேதிக்குள்ளே இதெல்லாம் வருது ரைட் அது மட்டும் இல்லை அந்த பீரியடில் சில முயற்சிகளும் கை கொடுது பதினெட்டு டிசம்பர் டு இருபத்தொரு டிசம்பருக்குள்ள மொத்தத்தில் இந்த மாதம் கடன் வாங்கியே குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலைகளில் தான் இருக்குது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிது ஆறுன்ற தொகையில் கிடைக்குது எப்படி ஆறுன்ற தொகையில் கிடைக்குது தைரியம் மட்டும் அதிகமாக இருக்குது காது மூக்கு தொண்டையில் எச்சரிக்கையாக இருங்க ஏற்கனவே ஸ்டண்ட்டு வச்சவங்க ஹார்ட்டில் பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களும் எச்சரிக்கையாக இருங்க மனசு மட்டும் யாரையுமே நம்ப சொல்லாது இந்த மாதம் பிறகு முத்தான நாலு பலன்கள் சொல்கிறேன் அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வரலும் வ கரெக்டாக பணம் வந்துக்கிட்டு இருந்தது அஞ்சு செப்டம்பருக்கு அப்புறமா அதில் கொ கொஞ்சம் குளறுபடியாச்சு இப்போ அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுடைய நிலைமையை தலைமறை வாழ்க்கை எங்கேயா தலைமரவாக போயிடலாமான்ற அளவுக்கு மனசில் டென்ஷன் இருக்குது இதில் வேற எல்லோரும் ராசி ஏழை சனி முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு அது வேறு டிபார்ட்மெண்ட் இது வேறு டிபார்ட்மெண்ட் அது சனி இது வேறு கிரகம் ரைட் அப்படி புரிஞ்சுக்கணும் அதனால இந்த அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருலம் தலைமுறை வாழ்க்கை மாதிரி இருக்குது ஆன்டிசிபேட்டர் மேல் எடுத்து வச்சுக்கல பிடிச்சி உள்ளே போட்டுடுறாங்களே அடுத்ததா வாங்க டக்குனு இது முடிஞ்ச உடனே அடுத்ததுக்கு ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன் இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன் ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள் இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன ஜோதிடம் வேதத்தின் கண் என்று இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி நல்ல திருமண யோகம் நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மனை வாகன யோகம் சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும் நன்றி பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரல பின் மண்டை வலிக்குதுங்க வண்டி வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கா இருங்க பின்னாடி மண்டை குறி வச்சே தான் வந்து விபத்துகள் நடக்கும் யாராவது வந்து தாக்கிறதுக்கோ நீங்கள் போய் யாரையாவது தாக்கிறதுக்கோ அதுக்காக போய் சிறைக்கு போகிறதுக்கு அதிகாரம் உண்டு எச்சரிக்கை பிறகு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பொற்காலம் நல்ல காலம் பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் பிள்ளைகள் நல்வாழ்வு நல்லா இருக்கும் அவங்களுக்காக நீங்கள் சில செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும் கல்வி அவங்களுடைய வந்து திருமணம் வளைகாப்பு வெளிநாடு உயர்கல்வி இப்படி செலவு இருக்குது அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்போவோ கேட்டு வச்சிருந்தது கடன் டக்குன்னு இப்போ வரும் அதுக்கான வாய்ப்பு உண்டு பிற இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் கையை கிடைக்காது அடிப்படை ஜாத்தில் உள்ள யோகத்துக்கு ஏற்ப லாபம் வந்துடும் என்று கூறி இதுவரையிலும் நான் உங்களுக்கு தேதி மாத வருடத்தோடு துரிதமாக கூறினேன் பிறகு இந்த பதிவின் கடைசியில் பனவரம் நாட்களும் சந்திராஷ் நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேல் தருகிறேன் அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிற தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி என்பர்களுக்கான மாத ராசி பலாப்பில் கூறினேன் நன்றி வணக்கம் விதி மதி கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம் மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாக கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி நேமாலஜி

உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் தரப்போகிறேன் அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபித்தம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயில் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக்கொள்வீர்கள் அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும் தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள் அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன அந்த மன தடுமாற்றத்தை தருவது தான் சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும் அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ் நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது சர்வம் சந்திர கலாபித்தம் சர்வம் சந்திரகலாபித்தம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம் சந்திரன் என்றால் மதி உங்களுடைய பல பிரிவினுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள்தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து திசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும் யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும் யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும் இப்படிதான் தான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது

Address Quality Complex, First Floor, New Number 45, Wall Number 12, Arunachalam Road, Sari Gramam Chennai 93. Phone 044 Seven Six Zero Double Seven Two. Contact 99529 59962 98409 57612. Website www.srimahiru.org